வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு Kaatril Asaiyum kodi. எழுதியவர் லட்சுமி ராஜரத்தினம் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து மூன்றில். வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். அந்த துக்கத்திலிருந்து அவர்களால் விடுபடவே முடியவில்லை. அடக்கக்கூடிய துக்கமா அது? எங்கோ நீர் தேக்கத்திலிருந்து கசியும் நீராக கண்கள் ஊற்றிக்கொண்டே இருந்தன. ஆண்டாண்டுகள் அழுதாலும் மாண்டவர்கள் வரும் வழி. இந்த உண்மை நன்றாகவே தெரிந்திருந்தாலும் கல்யாணி ராகவன் தம்பதியரின் பெண் சீதா இறந்து மாதங்கள் சில சென்ற பொழுதும் தேற்றிக்கொள்ள வழியில்லாமல் தவித்தார்கள். இன்னும் கூட துக்கம் விசாரிக்க வந்து கொண்டே இருந்தார்கள். சீதாவுக்கு கல்யாணமாகி இரண்டு வயதில் பெண் குழந்தை ஒன்று இருந்தது. இதனால் தலை தூக்கி தங்களை தேற்றிக்கொள்ள இயலாமல் தவித்தார்கள் அவர்கள். இச்சம்பவத்துக்கு முதல் வருடம்தான் அவர்களின் மூத்த மகள் கலா, சீதாவின் அக்கா, தன் குழந்தை ராமுவுடன் கைமை கோலம் பூண்டு பிறந்த வீடே கதி என்று வந்தாள். இரண்டுமே பெரிய அடிதான். கல்யாணி அம்மாளின் பெற்ற வயிறு கொதித்தது. பூவை இழந்து வந்த பெண் ஒருத்தியும் பூவை சுமந்து கொண்டு புனிதவதியாக சென்ற மற்றொருத்தியும் அவளை எழுந்திருக்கவே விடவில்லை. இன்னும் சங்கரி ஒருத்தி கல்யாணத்துக்கு நின்று கொண்டிருந்தாள். அவசரம் எதுவும் இல்லை. கல்லூரி குமரி அவள். வந்தவர்கள் யாராவது கல்யாணி அம்மாளிடம் சங்கரியை பற்றி கேட்டுவிட்டால் அவ்வளவுதான், போதும், இரண்டு பெண்களின் கல்யாண சவரணையும் என் பெற்ற வயிறு கொதிக்கிறதே என்று கதறி துடிக்க ஆரம்பித்து விடுவாள். சீதாவின் கணவர் சிவாவுக்கு ஒரு கம்பெனியில் வேலை, கை நிறைய சம்பளம். வயது முப்பது தான் ஆகியிருந்தது. இளமை பொங்கும் ஒரு கவர்ச்சி அவன் உடலில் தங்கி அழகை கொடுத்தது. இவனுடன் வாழ கொடுத்து வைக்கவில்லையே இந்த சீதா, கடனை கட்டி கொண்டு போனாளே என்று அவனை காணும் பொழுதெல்லாம் கல்யாணி புலம்புவாள். இந்த வயதில் முதல் கல்யாணமே ஆகியிருப்பதில்லை. என்ன செய்வது? எழுதி எழுதி செல்லும் விதியின் கை எழுதி எழுதி மேற் செல்கிறதே. துக்கத்தின் முகத்தை கவிழ்த்து கொண்ட அவர்கள் சிவாவை தங்களுடனேயே அழைத்து கொண்டார்கள். கை குழந்தையுடன் அவனை தனியாக விட முடியாத பரிதாபம். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட சிவாவும் அவர்களுடன் வந்துவிட்டான். சீதாவுடன் தனிமையில் சுவைத்த சுவைகள், அவைகளுக்காகவே தனி குடித்தனம் இருந்த காலத்தில் ஒதுக்கிய நேரங்கள், இவற்றுக்கு மாறுபாடாக மாமனார் வீட்டின் துணை தேவைப்பட்டது அவன் உள்ளத்துக்கு. இல்லாவிட்டால் தனி வீட்டின் தனிமையில் கல் என்று இருக்கும். துக்கத்துக்கு மத்தியில் அம்மாவை தேடி அலையும் குழந்தை ரமாவையும் வைத்துக்கொண்டு அவனுக்கு பைத்தியமே பிடித்திருக்கும். வந்த உடனேயே குழந்தை ரமா பெரியம்மா கலாவுடன் ஒன்றிக்கொண்டாள். குழந்தை ராமு அவளுக்கு தோழனாகிவிட்டான். ஆனால் சிவா கண் கட்டிய குழந்தையாக கைகளை நீட்டிக்கொண்டு துழாவினான். இப்பொழுது இந்த இடமும் பழகிவிட்டது. தனக்கென்று சில பழக்கங்களை ஏற்படுத்தி கொண்டு நிதானத்தோடும் கட்டுப்பாட்டோடும் வருவதும் போவதும் தெரியாமல் நடந்து கொண்டான். தன்னை வெளிக்கொண்டு வந்து காண்பிக்காமல் மனதோடு வாழும் முயற்சி. அதற்கு அணையாகத்தான் இந்த பதுக்கல் நிலை.
இரவு மணி ஏழு. மாடியின் அறையில் முன் உள்ள நடைபாதையில் உள்ள விளக்கடியில் மேஜையை இழுத்து போட்டுக்கொண்டு அலுவலக வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தான் சிவா. திறந்த வெளியில் வைக்கப்பட்டிருந்த சட்டிகளில் சிறு செடிகள் காற்றோடு உறவாடி கொண்டிருந்தன. அவை அவனோடு சீதா வாழ்ந்த காலத்தில் ஆசையுடன் விதைகளாக பயிரிட்டவை. அவை வளர்ந்து மலர் செண்டுகளாக மொக்கு கட்டி நிற்பதை பார்க்க அவள் இல்லை. அவளுடைய நினைவாக அப்படியே கொண்டு வந்து இங்கே வைத்திருந்தான் சிவா. ரமாவை பார்க்கும் காலத்தில் ஏற்படும் ஓர் ஏக்க உணர்வு பூச்செடி பசுமைகளை காணுந்தோறும் மனதில் பாலேடாக படியும். படியேறி சங்கரி வந்தாள். வெடவெடவென்று வாலிப்பான உடலில் முன்னால் தொங்கும் இரட்டை பின்னல்கள் அலட்சியமான போக்கை காட்டியது. அவற்றின் தொங்கும் இரட்டையாக தொடுத்த ரோஜா கொத்துகள். வீட்டின் தோற்றத்தினால் ஒரு துயரம் தோன்றினாலும் வயதின் காரணமாக ஆசைக்கு இடம் கொடுக்கும் எடுப்பான அலங்காரம். கணீரென்று கை கொள்ளாமல் சரியும் நாணயங்களாக சிரிப்பு. அயர்ப்பில் சீதாவாகவே தோன்ற வைக்கும் சாயல். பின் அசைப்பில் வீச்சில் கைகளை ஆட்டும் துடிப்பில் முகத்தை சுளிக்கும் அலட்சியத்தில் சில சமயம் சீதாவே வந்துவிட்டாளோ என்று மயங்க வைக்கும் பொலி ஒரு தோற்றம். அவன் எதிரில் வந்து நின்றாள் அவள். முகத்தை நிமிராமல் கண்களை தூக்கி, என்ன சங்கரி என்று கேட்டான். எடுத்த எடுப்பிலேயே விஷயத்துக்கு வந்தாள் அவள். அத்தா, எங்க கல்லூரியில் புது கட்டிட திறப்பு விழாவுக்கு ஒரு பெரிய நடிகையின் நாட்டியத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதற்கு நீங்கள் இரண்டு டிக்கெட்டுகள் வாங்கி கொள்ள வேண்டும். டிக்கெட்டின் நிர்ணய விலையை கூறினாள் அவள். அவன் நாட்டியம் பார்க்கும் நிலையிலாயிருக்கிறான். வாழ்க்கை என்ற நாடகத்தின் சோக பாத்திரத்தில் நடித்து கொண்டிருப்பது போதாதா? அவளால் அவனுடைய நிலைமையை புரிந்து கொள்ள முடியுமா? மன்னிக்கணும், நான் நாட்டியம் பார்க்கும் மனநிலையில் இல்லை என்று ஒரு நிமிடத்தில் கூறியும் விடலாம். அவளுடைய குழந்தை முகம் தவித்து போகும். என் வீட்டில் நான் நான்கைந்து டிக்கெட்டுகளை கட்டி விடுவேன் என்று அவள் தோழிகளிடம் தம்பட்டம் அடித்து கொண்டிருப்பாள் என்பது அவனுக்கு தெரியுமே. சோகம் ததும்பி நிற்கும் கண்களை அவன் பார்த்தான். அவனுடைய நினைவு அலைகள் பொங்கி சரிவதை புரிந்து கொண்டாள் அவள். இத்தனை டிக்கெட்டுகளையும் நான் விற்று தர வேண்டும் அத்தான். வாங்கி கொண்டவர்கள் வரவேண்டும் என்ற கட்டாயம் எதுவும் இல்லை என்றவளை இடைமறித்து, அதாவது உனக்கு வேண்டியது டிக்கெட்டுகளை விற்ற பணம், அவ்வளவுதானே என்றான். நிலைமையை அவன் புரிந்து கொண்டதில் அவளுக்கு சந்தோஷம்தான். அவன் நீட்டிய புது நூறு ரூபாய் நோட்டு ஒன்றை பெற்றுக்கொண்டு டிக்கெட் புத்தகத்தை எடுத்து கிழிக்க போனாள். அவன் தடுத்தான். நான் நாட்டியம் பார்க்க வரமாட்டேன் சங்கரி. உனக்கு வேண்டியவர்கள் யாருக்காவது இந்த டிக்கெட்டுகளை கொடுத்துவிடு. ரொம்ப நன்றி அத்தான். காற்றில் படபடக்கும் கொடியின் அசைவாக மென்னடை பயின்றாள் அவள். வேலையை தொடர முடியாமல் அவன் களைத்து போனான். விளக்கை அணைத்துவிட்டு கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு நாற்காலியில் சாய்ந்தான்.
இருட்டில் என்னப்பா செய்கிறாய் என்று கேட்டவாறு ராகவன் வந்தார். வேலை எதுவும் இல்லாமல் தன் நேரத்தில் அவர் குறுக்கிட மாட்டார் என்பதை சிவா அறிவான். அதனால் என்ன மாமா விஷயம் என்று நேரடியாகவே கேட்டான். அது அவருக்கு வசதியாக போய்விட்டது. சிவா, உன் வயதில் இந்த காலத்தில் கல்யாணமே ஆவதில்லை. நான் சொல்வதை கேளப்பா. உனக்கு சரினா ஏற்றுக்கொள், இல்லைன்னா மறந்துவிடு. உறவினர்களின் சில கூற்றுகள் அவர் காதுகளில் விழுந்து கொண்டுதான் இருந்தன. சிவாவுக்கு வழிகாட்ட வேண்டியது தம் பொறுப்பாய் சார்ந்திருப்பதை உணர்ந்தார். எங்களுக்கும் வயசாயிடுச்சு. வயசை விட பெரியவள் வீட்டோடு வந்ததும் சீதா போனதும் தான் எங்களை வேரோடு சாய்ச்சிடுச்சு. சங்கரி வேறு கல்யாணத்துக்கு நிற்கிறா. பெரியவர் பேச முடியாமல் கண் கலங்கினார். அவர் என்ன சொல்ல போகிறார் என்பதை ஓரளவுக்கு புரிந்து கொண்டான் சிவா. மனம் கலகலத்து போய்விட்டது. என்ன பதிலை சொல்ல போகிறான்? நீல விளக்கொளியில் ஆஜானு பாகுவாக அவன் மல்லாந்து கிடக்க, நெஞ்சில் வளைகரத்தை கன்னத்துக்கு அணைப்பாக கொண்டு சீதா விடிய விடிய கதை பேசியதை அவரிடம் கூற முடியுமா? வெண்தாமரை முகத்தில் இரு வண்டுகளாக கொட்டும் கண்கள் விரிய தனக்கு பிடித்ததை கேட்டு பெறும் அவளுடைய ஆசை வெள்ளத்தை பற்றி கூற முடியுமா அவரிடம்? நான் நன்னா யோசனை பண்ணித்தான் சொல்றேன். நீ இப்படியே பச்சை மரமா நின்று துக்கம் கர வெயில்ல உலர்ந்து போகக்கூடாது. இதுதான் என் ஆசை சிவா. நீயே சங்கரியை மணந்து கொண்டு விடு துணிந்து சொல்லிவிட்டார் அவர். சீதாவின் மேல் வைத்த ஆசையை திருப்பி வேறு மனைவி என்று ஒருத்தியை ஏற்று அவனால் சிந்திக்கவே முடியவில்லை. கைகளை பின்புறமும் முன்புறமும் கட்டி கொண்டான். நெஞ்சில் வேதனைதான் சுமந்தது. கல்லூரி வாசலில் தனக்காக காத்து கொண்டு நின்ற அத்தான் சிவாவை கண்டு அதிசயித்து போனாள் சங்கரி. அருகில் வந்ததும் அவளிடம், நான் உன்னுடன் பேச வேண்டும். உன் கல்லூரியிலிருந்து இப்படியே கடலோரமாய் நடந்து மெரினா கடற்கரைக்கு போகலாம். உன் தோழிகளிடம் சொல்லிவிட்டு ஓடிவா என்றான். குதித்து கொண்டு ஓடினாள். அவளிடம் இன்னும் குழந்தைத்தனம் மாறவில்லை. இருவரும் நடக்க ஆரம்பித்தார்கள். அவள் அவனிடம் இன்னும் கேட்கவே இல்லை என்ன பேச வேண்டும் என்று. கடற்கரை மணல் நடக்க முடியாமல் காலை பின்னும் அத்தான், அதனால பூங்கா வழியாக நடப்போம் என்றாள். அவன் பேசவே இல்லை. அவள்தான் பேசிக்கொண்டே இருந்தாள். சீதாவும் இப்படிதான் வழி முழுதும் பேசிக்கொண்டே வருவாள். கல்லூரியில் நடக்கும் நாட்டிய நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள், அதற்காக போய் சந்தித்த நடிகையின் எளிமையான தோற்றம், கல்லூரி பத்திரிகையில் அவள் எழுதிய கட்டுரைக்காக கிடைத்த பாராட்டுகள், இப்படி பல பல தடையின்றி பேச்சில் விழுந்தன. அவனுடைய முகபாவத்தை அவள் கவனிக்கவில்லை. அவன் புரிந்து கொண்டான் அவளுடைய மனம் இன்னும் வளரவில்லை என்று. நடுவில் தும் என்று குதித்து கை கட்டும்படியாக இருந்த பூவரசம் பூவை பறித்து கொண்டாள். இதென்ன குழந்தை மாதிரி என்று அவன் கேட்டபொழுது, ஏன் அத்தான் பறிக்க கூடாதா என்று கேட்டுவிட்டு, தோட்டக்காரனைப் போல் மிரட்டுகிறீர்களே, என் அம்மா அப்பாவுக்கு நான் குழந்தைதான் என்றாள் வெடுக்கென்று. தன் குரலில் சற்று கடுமை விழுந்து விட்டதாக உணர்ந்து கொண்டான். இருவரும் மெரினா கேண்டீன் திறந்தவெளி மாடியில் கடற்கரையை பார்த்திருக்கும் பக்கமாக உட்கார்ந்திருந்தார்கள். சர்வர் வந்து நின்ற பொழுது தன் பார்வையை அவள் பக்கம் திருப்பினான் அவன்.
கடலை தழுவிய காற்று சுகமாக வீசியது. ஒரு பக்கமாக தங்க கலரில் வெளிச்சம் மாலை என்பதை அறிவித்தது. எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும், ஐஸ்கிரீம் மட்டுமே போதும் என்றாள். தீர்க்கமாக அவனிடம் கலந்து கொள்ளாத தெளிவுடன் சுயேட்சையாக சொன்னாள். அவன் தன் போக்குக்கு ஏதோ ஆர்டர் கொடுத்தான். அவள் கையில் ஏதோ ஒரு ஆங்கில நாவல். அவளிடம் இருந்த விறுவிறுப்பு அவனிடம் இல்லை. அவனுடைய அனுபவ தோற்றம் ஒரு பக்குவத்தை பாடமாக போதித்திருந்தது. இழந்த பெண்மையின் சுகத்தை பெறலாம் மீண்டும். ஆனால் அவளுடன் துள்ளித்திரிந்து புதுமையின் எதிரொலியாக கண் அசைவுக்கு பதில் தரும் மின்னலாக இயங்க வேண்டுமே. அவனுடைய செயல்கள் எல்லாம் போலியாகத்தான் தெரியுமோ? உனக்கும் எனக்கும் திருமணம் செய்ய உன் தந்தை நிச்சயித்திருக்கிறார் என்றான். அப்படியா? ஆச்சரியம் குரலில் தொனிந்தது. ஐஸ்கிரீம் கட்டியாக ஸ்பூன் விளிம்பில் நின்றது. அவனால் என்னவென்று நிச்சயிக்க முடியவில்லை. கேள்வியின் ஆச்சரியம் அளவில்லாத ஆழத்தையே கொடுத்தது. நீ என்ன நினைக்கிறாய் என்பதை எனக்கு தெரிவிக்க வேண்டும். கண்களின் துருதுருப்பான மின்னல் கவர்ச்சி குழந்தைத்தனமாக மருண்டது. தன்னை பற்றிய தீர்மானிக்க முடியாத தவிப்பு கைகளில் நடுக்கத்தை கொடுத்தது. கல்யாணம் என்பது அவளை பொறுத்தவரையில் ஓர் உல்லாசம்தான். அவனும் அப்படி அமைய வேண்டும் என்றுதான் விரும்பினாள். தன்னால் அத்தகைய உல்லாசத்தை கொடுக்க முடியுமா என்று அஞ்சினான். அவனுக்கு அனுபவ தோற்றத்தின் இனிய அனுபவமாக ரமா இருந்தாள். இருவரின் கைப்பிடிப்பின் நடுவில் விழும் கரத்தை சங்கரி விலங்காக நினைத்தாள். பாட்டி கல்யாணி இருக்கும் வரையில் சரிதான். ஆனால் அதன் பிறகு? அப்பா அம்மா சொன்னால் எனக்கு சரிதான் அத்தான். எனக்கு நல்லதை தான் அவர்கள் செய்வார்கள். யோசிக்காத பதில் பட்டென்று வந்தது. ஐஸ்கிரீமின் குளுமை நாக்கை மறக்க வைத்தது. அவன் என்ன நினைக்கிறான்? அவளுக்கு கேட்க தெரியவில்லை. இந்த திருமணத்தினால் ஏற்படும் சாதக பாதகங்களை அவளுக்கு நினைக்க தெரியவில்லை. ஒரு நாள் மாலை தன்னுடன் வேலை பார்க்கும் ரமேஷை அழைத்து கொண்டு வந்தான் சிவா. அழைத்து கொண்டு வந்தாலும் வருவேன் என்று முன்கூட்டியே அவன் கூறியிருந்தான். அந்த சந்தேகத்தின் பேரில் டிஃபன் காஃபி எல்லாம் தயாராக இருந்தன. கூடத்தின் நடுவில் மேஜை அடியில் ராகவனும் டிஃபன் சாப்பிட அவர்களோடு கலந்து கொண்டார். அவர் அப்படி கலந்து கொள்வதை பெரிதும் விரும்பினான் சிவா. ரமேஷ் தன் கலகலப்பால் கூடத்தில் ஒரு கலையை உண்டாக்கினான். பேச்சு நடுவில், இப்படிப்பட்ட கலகலப்பை இந்த வீடு இழந்து எத்தனையோ நாட்களாகிவிட்டன என்று கூறியவாறே கேசரியை மூன்றாம் முறையாக கேட்டு போட்டு கொண்டார் ராகவன். சங்கரிதான் பரிமாறினாள். அன்றொரு நாள் சிவாவுடன் பேசிய பின்னர் மனதில் ஏற்பட்ட நடுக்கம் வலியாக மாறி அவளை இன்னும் இம்சித்து கொண்டிருந்தது. அவனுடைய அனுபவ தோற்றம் அவள் நெஞ்சை மிரடியது. இயல்பான கைத்தொடல் கூட காதல் கனியும் புதுமையாக அவளுக்கு கிடைக்காது. தன் மனைவி என்ற உரிமையில் அவன் திருப்தியாய் இருக்கிறாளா என்ற தவிப்பில்தான் அவன் அவைகளை தருவதற்கு முயற்சி செய்வான். இப்படியெல்லாம் அவளுடைய தோழிதான் கூறி பயப்படுத்தி வைத்திருந்தாள். மாமா, இனிமே இந்த வீடு இப்படிப்பட்ட கலகலப்பில்தான் நிகழும்.
சிவாவின் பார்வைப்பட்ட சங்கரி சட்டென்று மறைவில் ஒதுங்கினாள். இப்போது அவன் விஷயத்துக்கு வந்தான். மாமா, இவன் என்னுடன் வேலை பார்க்கும் ரமேஷ். இவனைத்தான் நான் சங்கரிக்கு பொருத்தமான வரனாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ராகவன் பிரமித்து போய் உட்கார்ந்திருந்தார். அவருடைய கையகல உள்ளத்தில் ஆயிரம் கேள்விகள் எழுந்தன. ரமேஷின் எதிரில் அவற்றை கேட்க முடியவில்லை. ஏற்கனவே ஒரு நாள் இவனுக்கு நம் சங்கரியை தூரத்திலிருந்து காட்டியிருக்கிறேன். இன்னும் ஒரு தரம் தன் பெற்றோருடன் பெண் பார்க்கும் முறையாக வருவான். இந்த ஸ்வீட் என் நண்பன் என்ற முறையில் தடங்களின்றி கூறிவிட்டான் சிவா. சங்கரியின் முகம் குப்பென்று வியர்த்தது. சிவாவின் முகத்தில் ஒரு நிம்மதி ஏற்பட்டது. மெரினா ஹோட்டலில் ரமேஷ் கையில் எடுத்த ஐஸ்கிரீமை அவள் தட்டி சுவைக்கும் காட்சி இயல்பாக தோன்றியது. அவளுடைய குழந்தைத்தனமான குதூகலம் அவளை விட்டு மறையாது. சிவாவை சந்தித்து பேசிய பின்னர் ஏற்பட்டிருந்த குழப்பம் அவள் மனதை விட்டு விலகியிருந்தது. முகத்தில் தெரிந்தது. அவனை பார்த்து அவள் சிரித்தாள். நன்றி உணர்வு அதில் மிளிர்ந்தது. இதை பற்றி ராகவன் கல்யாணியிடம் சொல்ல சென்றிருந்தார். கை கழுவ சென்ற ரமேஷ் பார்வை கள்ளத்தனமாய் சங்கரியை சந்திக்க சென்றது. சங்கரியின் முகம் குங்கும பூவாய் சிவந்தது. ரமேஷ் சென்ற பிறகும் கூட அசையாமல் அவன் சென்ற திசையை பார்த்தவாறே சிலையாய் நின்றாள் சங்கரி. உட்புற நடைமறைவில் சிலையாய் நிற்கும் அவள் உருவை கண்ட சிவா நகைத்தவாறே, சங்கரி, ரமேஷ் போயாகிவிட்டது என்று கேலி செய்தான். வெட்கத்துடன் உள்ளே ஓடினாள் அவள். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. முப்பது வயசு என்றாலும் ஒரு பக்குவத்துடன் வந்த வயது தான். அதில் எப்படிப்பட்ட முடிவை எடுத்திருக்காரு பாருங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.